ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, இந்த மூன்று நிறத்திலும் எனக்கு பிடித்த நிறத்தை நீ சரியாக தொட்டுவிட்டால் நிச்சயமாக உனக்கு பிடித்த விஷயத்தை உன் வராகி அன்னை நாளையே செய்து கொடுப்பேன். ஆனால் அதற்காக நீ ஒரு சிறு காரியத்தை செய்ய வேண்டியுள்ளது. அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உன் அன்னை சொல்வதை உன் வாழ்வில் கடைபிடித்துப் பார். நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தையும் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் நான் அப்படியே நிகழ்த்தி கொடுப்பேன். ஆனால் அலட்சியம் செய்தால் இதில் எதுவும் உனக்கு கிடைக்காது. உன்னுடைய நல்ல மனதிற்காகவும் உன்னை திடப்படுத்துவதற்காகவும் சில தீய விஷயங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை வெளிக்கொண்டு வருவதற்கும் உன் வராகி அன்னை உன் கண் முன்னே தோன்றி, இந்த உலகத்தில் உனக்கு எவரும் இல்லை, நீ அழுது கொண்டிருக்காதே, உனக்காக உன் அன்னை நான் இருக்கிறேன், என்னுடைய வார்த்தைகளை கேள், உன் எண்ணங்கள் மாறும், உன் செயல்கள் மாறும், உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும் என்று ஒவ்வொரு தருணமும் உன் வராகி அன்னை உன் கண்முன்னே தோன்றி சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் என் அன்பு குழந்தையானது, தாயே, என் வாழ்க்கையில் நான் கேட்டதை நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லை, நான் ஏன் இனி இருக்க வேண்டும், மனிதர்கள்தான் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அன்னையே, நீங்களும் என்னை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். நான் இனி யாரையும் நம்ப மாட்டேன், யார் வார்த்தைகளையும் கேட்க மாட்டேன் என்று நீ அடம்பிடித்து கொண்டிருக்கிறாய். நீ அடம்பிடிப்பது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே என்று உன் மனதில் நினைத்துக்கொள். நீ உன் மனதில் என்ன நினைக்கின்றாய்? நீ எது நடக்கவில்லை என நினைத்து கொண்டிருக்கிறாய்? நீ இப்பொழுது என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? அனைத்தையுமே உன் அன்னை நான் அறிவேன். அறிந்துமா தாயே எனக்கு அதை கொடுக்க மறுக்கிறீர்கள்? என் வாழ்க்கையில் கால தாமதத்தை ஏற்படுத்துகிறீர்கள். நான் கேட்ட வேண்டுதலை இன்னும் எனக்கு நடத்தி தரவில்லையே தாயே என்று நீ என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் என் அன்பு குழந்தையே, இதற்காகவெல்லாம் நீ அழக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? இந்த மூன்று நிறத்தில்தான் எனக்கு பிடித்த நிறத்தை நான் தொட சொல்லி இருக்கிறேன். ஆனால் உன் மனநிலை எப்படி இருக்கிறது என்று இந்த மூன்றிலே தெரிந்துவிடும். சொல்கிறேன் கேள்.
மனதில் அதிகமான கஷ்டங்களை கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கும் அனைவரும் இதில் இருக்கும் சிவப்பு நிறத்தை தொடுவீர்கள். ஆனால் வாழ்க்கையில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் வராகி அன்னை நான் நினைத்ததை எனக்கு செய்து கொடுப்பார், அவர் நான் கேட்டதை நிச்சயம் எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நீல நிறத்தை தொட்டிருப்பீர்கள். ஆனால் என் வாழ்க்கையில் அனைத்துமே என் வராகி அன்னையால் தான் நிகழ்கிறது. எனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அன்னை எனக்காக இருக்கும் பொழுது என்னை விட்டு எது பிரிந்தாலும் எது சென்றாலும் அனைத்துமே எனக்கானது இல்லை, எனக்கானதை என் வராகி அன்னை என்னிடம் கொடுப்பார் என்று என் மீது அதீத நம்பிக்கை இருப்பவர்கள் இதில் இருக்கும் வெள்ளை நிறத்தை நீங்கள் தொட்டிருப்பீர்கள். உன் மனநிலையில் இருப்பதை நான் அப்படியே சொல்லிவிட்டேனா? அதனால் என் அன்பு குழந்தையே, நீ எந்த நிறத்தை தொட்டாய் என்று உன் வேண்டுதலில் வை. நான் சொல்வதை முழுமையாக கேள். ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னுடைய மனநிலையை சரி செய்ய வேண்டும். நீ பல கஷ்டத்தில் தவிப்பதை உன் அன்னையால் பார்க்க முடியவில்லை. அதனால் என்னிடம் சொல், உனக்கு அனைத்து தீர்வுகளையும் நான் கொடுக்கிறேன். உனக்கு கால தாமதத்தை ஏற்படுத்தினாலும் நிச்சயமாக நீ நினைத்த அனைத்தையும் உனக்கு கொடுத்து வெற்றியை தான் தரப்போகிறேன். சில விஷயங்களில் இப்பொழுது உனக்கு கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் காரணம் இல்லாமல் கால தாமதம் ஏற்படாது. இதனால் நீ பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். ஒரு சில விஷயத்தில் இது உன்னை ஏமாற்றி இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள் உனக்கு எதுவும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் சில விஷயங்களில் உனக்கான காலதாமதத்தை நான் ஏற்படுத்துகிறேன். அவை நல்லதாகவும் நன்மையாகவும் மாறுவதற்காகத்தான் இவ்வளவு காலதாமதம். அதேபோல் சில கஷ்டங்கள் உன் வாழ்வில் வருகிறது என்றால் அந்த தருணத்தில் நல்லது எது, கெட்டது எது, தீயது எது, உனக்கு நன்மையானது எது என்ற அனைத்து விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இதனால்தான் அந்த சோதனைகள் அனைத்தும் உன் வாழ்வில் கொடுக்கின்றேன். ஆனால் நீயோ இந்த சோதனைகளையெல்லாம் வைத்து கொண்டு உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ, உன்னை எவ்வளவு வேதனைப்படுத்த முடியுமோ அதை அத்தனையும் நீ படுத்திக் கொள்கின்றாய்.
எனக்கு கஷ்டம் வந்துவிட்டது, இனி என்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியாது என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். இரவு பகல் போன்றதுதான் இந்த கஷ்டம். நல்லது கெட்டது, துயரம் துன்பம் இவை எல்லாமே இரவும் பகலும் போல நம் வாழ்வில் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ சொல்வாய், என் வாழ்வில் கஷ்டம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று. மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்துவிட வேண்டியது. அவர்கள் ஏதாவது செய்துவிட்டு விலகி சென்று விட்டார்கள் என்றால் இனி என்னால் அவர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்று கதறிக்கொண்டே இருப்பது. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் அளவோடு இருக்க கற்றுக்கொள். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் அளவு என்பதை பயன்படுத்து. உன்னை ஒருவர் மதிக்கவில்லையா, அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. நீ பேசும் வார்த்தைகளுக்கு ஒரு இடத்தில் மதிப்பு கொடுக்கவில்லையா, அந்த இடத்தில் அதிகமாக பேசுவதை குறைத்துக்கொள். ஒவ்வொரு தருணத்திலும் மற்றவர்கள் உனக்கு என்ன செய்கிறார்களோ அதை கண்ணாடி போல் இருந்து நீயும் அவர்களுக்கு செய். ஆனால் நல்லதை மட்டுமே செய். ஆனால் ஒருபோதும் அவர்கள் இல்லாமல் என்னால் உயிர் வாழ முடியாது என்று சொல்லும் அளவிற்கு எவர் மீதும் அன்பும் பாசத்தையும் வைத்து விடாதே. இதுதான் உன் வராகி அன்னை இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையாகும். ஆனால் உன் அன்னையின் வாக்கை கேட்டு நீ அதன் பிரகாரம் நடக்க வேண்டும். உனக்கு வந்த கஷ்டம் எல்லாம் போகட்டும் என் அன்பு குழந்தையே. இனி உன்னுடைய வாழ்வில் அந்த கஷ்டங்கள் எதுவும் வராது. அப்படி அந்த கஷ்டங்கள் உன் வாழ்வில் வரக்கூடாது என்றால் உன்னை பற்றிய சில விஷயங்களை நீ எவரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. எந்த மாதிரி விஷயம் என்று கேட்டால், உன்னுடைய உண்மைகள், உனக்குள் நடந்த விஷயங்கள், அதேபோல் உன்னை ஏமாற்றிய விஷயங்கள், இவை அனைத்தையும் நீ புதியதாக ஒரு நபரிடம் பழகும் பொழுதோ இல்லை தெரியாத ஒரு நபரிடம் பழகும் பொழுதோ இதை எதையும் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய ரகசியமான விஷயங்களை உன்னாலே பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள முடியவில்லையே, பிறகு அவர்கள் எப்படி நீ கூறிய ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்கள் என்று நினைக்கிறாய்? நீ யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னாலும் அதை அவர்கள் எப்படி காப்பாற்றுவார்கள்? அப்படியே அவர்கள் நீ சொல்வதை காப்பாற்றினாலும் அவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி எல்லா நேரமும் இருக்க மாட்டார்கள். உனக்கும் அவருக்கும் சண்டை வரும் நேரத்தில் அவர்களுடைய குணமானது மாறிவிடுகிறது.
நேரத்திற்கு ஏற்றவாறு மனிதர்கள் இங்கு அவர்களுடைய குணங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் என் செல்ல பிள்ளையே, எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் நிச்சயமாக அதில் உனக்கு கஷ்டம் ஏற்படாது, துன்பம் ஏற்படாது, ஏமாற்றம், துயரம் இதில் எதுவுமே ஏற்படாது. அதேபோல் சிறு சிறு விஷயங்களை நீ இழப்பது என்பது உன் வாழ்க்கைக்கு நல்லதுதான். ஏனென்றால் அதை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவதை விட அதை இழந்து விடுவது என்பது ஒரே நாளில் கஷ்டமாக போய்விடும். ஆனால் அதை நினைத்து கொண்டே தினம்தோறும் கஷ்டப்பட்டு அழுது கொண்டு இருப்பதை விட இது எவ்வளவோ மேலானதாக உனக்கு இருக்கும். ஆனால் இழந்ததையே நினைத்து வருந்தி கொண்டு அழுது கொண்டு கவலைப்பட்டு கொண்டு உண்ணாமலும் உறங்காமலும் இருக்க வேண்டாம். அப்படி நீ இருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. உன் அன்னை சொல்வதை முழுவதுமாக புரிந்து கொள். ஒவ்வொரு தருணத்திலும் நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான கட்டங்களை நான் வகுத்து கொண்டிருக்கின்றேன். நீ அந்த பாதையில் தைரியமாக செல். ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் ஒவ்வொரு பாடங்களை கற்றுக்கொள். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நம் வாழ்க்கையில் நாம் எப்படி பயணம் செய்ய வேண்டும், எப்படி பயணம் செய்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி என்பதை நீ அடைய முடியும் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தேவையில்லாத சில விஷயங்களுக்காக அடிமையாகி உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உனக்கென்ற ஒரு எதிர்காலம் இருக்கிறது. இந்த உலகத்தில் நீ யாரை நம்பியும் பிறக்கவில்லை. யாராவது ஒருவருக்கு நீ பாரமாக இருக்கவும் பிறக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நீ உனக்காக வாழ்வதற்காக மட்டுமே பிறப்பெடுத்திருக்கிறாய். அதனால் உன்னை நினைக்காத நபரையும் உன்னை மதிக்காத நபர்களை எல்லாம் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை நீ வீணாக்காதே. அதற்கு உன் அன்னை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். எது என் செல்ல பிள்ளைக்கு சரியோ அதை மட்டுமே நான் செய்து கொடுப்பேன். உனக்கு எது தீமை தரக்கூடியதோ அதை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதை இன்று உனக்கு தீர்க்கமாக சொல்கிறேன். அதனால் நீ தைரியமாக இரு. அனைத்துமே உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது.
உன் வராகி அன்னை உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இரு. உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் நானும் பயணித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் உன்னுடைய பிரார்த்தனைகளிலும் வேண்டுதல்களிலும் வை. நிச்சயம் நான் உனக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பேன். நல்ல எண்ணங்களோடு இரு, நல்லதையே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.